அது ஒரு அமாவாசை சாயங்காலம். அந்த இருட்டு பிடிச்ச மனுஷனை நான் இருட்டுனால தான் பார்த்தேன். அப்பெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் சந்தை கூடும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைனா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. அந்த இருட்டு பிடிச்ச மனுஷனை அந்த இருட்டுனால தான் பார்த்தேன். சூரி இருட்டு வெளிச்சத்துல காய்கறி வாங்குறதுலையும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்குறதுலையும் ரொம்ப தரலா இருந்தாங்க. அப்போ இந்த ஆளு என் பக்கத்துல வந்து, என் புள்ள உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேட்டான். என்ன ஒரு தைரியம் அந்த ஆளுக்கு. கையில பத்து பைசா இல்லை, கட்டிக்க அந்த துணியை தவிர வேற எதுவும் அவனுக்கு சொந்தம் இல்லை. ஆனா என் மேல இருந்த காதல் அவனை அப்படி கேட்க வச்சுது. இணைந்திருங்கள் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளை உங்களுக்கு தொகுத்து வழங்குறதுக்காக நான் உங்களோட இணைஞ்சிருப்பேன். உங்களை Rj Uthay. இது manadhodu pesalam. வாங்க கதைக்குள்ள போகலாம்.